அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், உலக மக்கள் அனைவரும் பின்பற்ற வேண்டிய மார்க்கம், இறைவனுடைய மார்க்கம், தனி மனிதனுடைய மார்க்கம் அல்ல. இந்த மார்க்கம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இயேசுநாதர் கொண்டு வந்த மார்க்கமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கமும் ஒரே மார்க்கம்தான். என்ன மார்க்கம்? என்ன? லா இலாஹா இல்லல்லா. பத்து கட்டளையில் முதல் கட்டளை அதைத்தான் சொன்னாங்க எல்லா தீர்க்கதரிசிகளும். குர்ஆன்ல வந்து அல்லாஹ் சொல்றான், வமா அர்சல்னா மின் கபிலிக மின் ரசூலின் இல்ல நூஹி இலைஹி அன்னஹு ல இலாஹா இல்ல அன ஃபஅபதுன். வார்த்தை ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம். அப்போ உலகத்தை அனுப்பிய எல்லா தூதர்களும் ஒரே செய்தி, பத்து கட்டளையில முதல் கட்டளை லா இலாஹா இல்லல்லா. இதைத்தான் புதுப்பித்து கொண்டே வந்தார்கள். என்ன ஆகி போச்சு? கிறிஸ்தவர்கள் இயேசுநாதருடைய அற்புத பிறப்பையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் மரித்து உயிர்த்தார் என்கிற பவுலுடைய நம்பிக்கையையும் அவர்கள் விசுவாசித்து ஒரு புதிய ஒரு சபையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இஸ்லா அதாவது இயேசுநாதர் கொண்டு வந்த அந்த மார்க்கத்தை விட்டு இவர்கள் தனியாக பிரிந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் ஆபிரகாம் முதல் பார்த்தீங்கன்னா எல்லா இறை தூதர்களும் இஸ்ரவேல் தேசத்திலே வந்தார்கள். எல்லோரும் போதித்தது என்ன? ஒரே இறைவன் தான், அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும். இப்ப இயேசுநாதர் என்ன கூறினார்? இன்னல்லாஹ ரப்பி வ ரப்புக்கும் ஃபஅபதுஹு ஹாதா ஸிராத்து முஸ்தகீம். புரிஞ்சா உங்களுக்கு? நிச்சயமாக அல்லாஹ் தான் என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனும். ஹாதா சிராத்து முஸ்தகீம், அதான் நேரான பாதை. அப்போ அந்த மக்கள் என்னன்னு சொன்னா, அழிந்து போகக்கூடிய இந்த ஆடம்பரங்கள் ஆடம்பரங்களுக்காக, உணவுக்காக, நோய் நிவாரணத்திற்காக அவரை கடவுளாக்கி, கடவுளுடைய மகனாக்கி நினைச்சு பாருங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பாவத்திலே அவர்கள் விழுந்து விட்டார்கள். நாங்க எல்லாம் படிக்கின்ற காலத்துல கேள்வி கேட்கக்கூடாது. மூன்று கேள்விதான் கேட்கவே கூடாது. என்ன? ஒரு கடவுள் எப்படி மூன்றாக இருக்கிறார், இது கேள்வி கேட்கக்கூடாது. ரெண்டாவது, கடவுள் மனிதனாக பிறந்தார், இது கேள்வி கேட்கக்கூடாது. கடவுள் மனிதனுக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி இறந்தார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, நான் யார்? எனக்காக எனக்காக கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். எனக்காக அவர் முள்முடி சூட்டப்பட்டவராய், காரி துப்பப்பட்டவராய், ஆணியில் அடிக்கப்பட்டவராய், ஆடைகள் உரியப்பட்டவராய் அவர் சிலுவையில் தொங்கணும் இல்லையா? கேட்க நல்லா இருக்கா? இப்ப பாவம் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? கடவுள் மனிதனாக பிறந்தும் இப்படிப்பட்ட மரணத்தை அடைந்தும் இன்றைக்கு பாவம் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? கூடியிருக்கு. சரிதானா? அப்போ இந்த உண்மையை தெரி தெரிவதற்காகத்தான் இறைவன் இலைமறை காய் போல மக்களுக்கு தோன்றினான், வெளிப்படுத்தினான். ஆனால் திருக்குர்ஆன்ல ஓப்பன் டிக்ளேர் தெரியுமா உங்களுக்கு? திருக்குர்ஆன்ல ஓப்பன் டிக்ளேர் என்னது? நான் யாரு, நான் யாருன்னு நான் தான் சொல்லணும். இப்ப என் பேர் எம் சி மோகன், நான் தான் சொல்லணும். அப்ப இறைவன் யார் என்பதை நீங்கள் அல்ல, நீங்கள் தீர்மானிப்பது அல்ல, இறைவனை சொல்கிறான். நபியே நீர் கூறுவீராக, குல் ஹு அல்லாஹ் அஹத், இறைவன் ஒருவனே. சரிதானா? இதில் எல்லோரும் ஒன்றுபடுவார்கள். ரெண்டாவது என்ன? அல்லாஹு சமது, அவன் எந்த தேவையும் அற்றவன். அவனுக்கு உணவும் தேவையில்லை, உறக்கம் தேவையில்லை, மனைவியும் தேவையில்லை, மக்களும் தேவையில்லை. மூன்றாவதாக லம் எலித், அவன் யாரையும் பெறவில்லை. இல்லையா? நமக்கு பிள்ளைகள் வேணாம், அவரு தேவையா? அவன் யாரையும் பெறவில்லை. வலம் யூலத், அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. விண்ணின்று இழிந்து நிலைத்திடா மெய்கொண்டு இந்த பூமியில வரமாட்டான். நல்லா விளங்கணும். அப்ப இறைவன் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி வரமாட்டான். அவன் யாரையும் பெறவில்லை, யாராலும் பெறப்படவில்லை. வலம் யகுல்லஹு குஃபன் அஹத், அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. சுப்ஹானல்லாஹ். எப்படிப்பட்ட அல்லாஹ் தெரியுமா? அதைத்தான் நாங்க கர்த்தர் கர்த்தர் கர்த்தர். அப்ப கர்த்தர் என்பது வேறு, இயேசு என்பது வேறு. கர்த்தர் அல்ல இயேசு. கர்த்தர்னா யாரு? ரப்பு, எங்க இறைவன். இயேசு வந்து யாரு? இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட சொன்னாங்க இஸ்ரவேலின் இறுதி தூதர். அவரை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். ஒரு சாதாரண ஒரு முஸ்லீம் ஆரம்ப காலத்து இஸ்லாம் தழுவும் பொழுது நான் இயேசுன்னு சொல்லுவேன். அந்த முஸ்லீம் சொல்லுவார் ஈசா அலை இஸ்லாம்னு சொல்லுவார். என்ன ஈசா அலை இஸ்லாம் என்ன அர்த்தம் தெரியாது. அவர் மீது சாந்தி உண்டாவதாக. எந்த நபியை எடுத்துக்கொண்டாலும் சரி, நோவா தீர்க்கதரிசியை பற்றி ரொம்ப மோசமா பைபிள் எழுதப்பட்டிருக்கு. அந்த நோவா தீர்க்கதரிசி சொன்னா இவர்கள் அலை இஸ்லாம்னு சொல்லுவாங்க. குரான்ல வந்து சலாமுன் அலா நூஹ் ஃபில் ரப்பில் ஆலமீன். நான் ஆடிட்டேன். சுப்ஹானல்லாஹ், தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் இந்த உலகத்தில் ஏகத்துவ பிரச்சாரம் செய்த நோவா தீர்க்கதரிசியை பற்றி அல்லாஹ் குரான்ல சொல்லுகிறான். விளங்குதா? அப்ப எல்லா நபிமார்களையும் கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கம் இயேசுநாதர் மட்டுமல்ல. இந்த மாதம் முடிந்துவிட்ட இந்த மொஹர்ரம் மாதத்திலே கடலை இரண்டாக பிளந்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு, இல்லையா? அதற்கு அடையாளமாக ஒரு ஃபிரௌனுடைய பாடியை வைத்திருக்கிறான் அல்லாஹ். இன்றைக்கு யாராவது அதை சிந்திக்கிறாங்களா? நாம என்ன சோம்பேறிகள், நாம காஃபில்கள். என்ன அர்த்தம்? அலட்சியம் செய்யக்கூடியவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல பாருங்க, இந்த ஃபிரௌன் இருக்கிறானே பார்வோன், எகிப்து தேசத்தில் இருந்த மக்களை எல்லாம், அந்த இஸ்ராயல் மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு வந்த அந்த சம்பவம் செங்கடலை இரண்டாக பிளந்த மாதம் மொஹர்ரம் மாதம். அதுக்கு அத்தாட்சியாக அந்த ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிறான்.
பாருங்க, ஃபல்யோம நு நஜீக பி பதனிக லி தக்கூன லிமன் ஹல்ஃபகாயா. இன்றைய தினம் உனக்கு பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு அத்தாட்சியாக உன்னுடைய உடம்பை பாதுகாப்போம் என்று சொல்லிவிட்டு வசம் முடிக்கிறோம் பாருங்க, அழுக வந்துடும். வைன்ன கசீரன் மினன் நாசி அன்னாயாத்தினால காஃபிலூன். அதிகமான மக்களும் என்னுடைய அத்தாட்சியை குறித்து அலட்சியமாக இருக்கிறார்கள். சங்கடம் வருமா வராதா? நாம இந்த முகர் மாதிரி சொன்னோமா? ஒரு கூட்டம் போட்டு நம்ம சொன்னோமா? இல்லை. அன்புக்குரியவர்களை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்லாம் என்று சொல்லும் பொழுது அது இறைவனுடைய மார்க்கம். ஏனென்று சொன்னால் ஏகத்துவம், ஏகத்துவம். பவுலடிகள் கொண்டு வந்து சிலுவை மரணம், சிலுவை மரணம் மூலமாகத்தான் ரட்சிப்பு, ரத்தம் சிந்தாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்கிறதான் பவுலடிகளுடைய சித்தாந்தம். அன்றைக்கு குர்ஆன் இல்லை, அவருடைய சித்தாந்தம். ஆகவே தான் மனிதனுடைய கற்பனைகளை உபதேசங்களாக மதித்து வீணான ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாயிண்ட் டூ என்னன்னு தெரியுமா? அப்போ பவுலடிகள் சொன்ன கருத்துக்கு மாற்றமாக இங்க இறைவன் சொல்லுகிறான். அப்ப இறைவன் சொல்லக்கூடிய கருத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா, தனிநபருடைய மனித கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? இரண்டாவதாக அத்தனாசியுஸ் கேள்விப்பட்டிருக்க நீங்க? இந்த ஹண்ட்ரட்ங்கிற புத்தகத்தை படிச்சு பாருங்க. இந்த ஹண்ட்ரட்ங்கிற புத்தகத்தை படிச்சா உங்களுக்கு நிறைய செய்திகள் கிடைக்கும். அத்தனாசியுஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பிஷப்பு தான் இந்த ட்ரினிட்டியை கொண்டு கண்டுபிடிச்சாரு. பிதா, குமாரை, பரிசுத்தாவி மூணு ஒன்று தான். அது சொல்லக்கூடிய தியரி என்ன தெரியுமா? One plus one plus one is equal to ஒன்னா. புரிஞ்சா உங்களுக்கு? த்ரீ இல்லை, ஒன்னா. Because one into one into one into is equal to ஒன்னா. புரிஞ்சா உங்களுக்கு? புரிஞ்சா உங்களுக்கு? ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்று ஒன்னா. ஏன்னு சொன்னா ஒன்று இன்று ஒன்று இன்று ஒன்று is equal to ஒன்னா. ஏன் ஒன்று இன்று ஒன்று இன்று எத்தனை ஒன்று இன்று போட்டாலும் ஒன்று தானே வரும். இதை கூட ஒன்று தெரியாதா? அப்ப நீ கேள்வி கேட்காத, எல்லோரையும் அடிமுட்டாளாக்கி சிந்திக்க விடாமல் தன்னுடைய பிடியிலே அடக்கி ஆளக்கூடிய அதிகாரத்தை பெற்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு கிறிஸ்தவன் தள்ளாடுது. அந்த பொறாமையின் காரணத்தினால்தான், இந்த குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த நபியின் மீது கொண்ட பொறாமையின் காரணத்தினால்தான் இன்றைக்கு இஸ்லாத்தை அழிக்கணும், ஒழிக்கணும் நினைக்கிறோம். சகோதர, திருமறை குர்ஆனை பற்றி நீங்கள் ஒரு வாசனத்துக்கு பாருங்க. எல்லாம் மண் அதுல மிம்மன் இஃப்தரா அலல்லாஹில் கதிப ஹுவ இதுவா இலல் இஸ்லாம் வஹுவ இதுவா இலல் இஸ்லாம். அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்க பொழுது அழைக்கின்ற பொழுது எவன் அநியாயக்காரன் தெரியுமா? யார் அநியாயக்காரன்? அவன் அழைக்கும் பொழுது அலட்சியம் செய்கிறான். மண் அதுல மிம்மன் இஃப்தரா அலல்லாஹில் கதிப, அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டுகிறான். புரிஞ்சா உங்களுக்கு? அல்லாஹ்வுக்கு கை உண்டு, கால் உண்டு, கடவுள் மனுஷனாக பிறந்தான், இதெல்லாம் இட்டு கட்டக்கூடிய கற்பனைகள். அப்ப இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கும் பொழுது அல்லாவின் மீது பொய்யை இட்டு கட்டி கூறக்கூடியவனை விட அநியாயக்காரன் யாரு? அவன் சொல்ல அடுத்து சொல்லாமா, யுரீதூன லியுத்ஃபியூ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம். இந்த வார்த்தை நான் படிச்ச காலத்துல யுரீதூன, அவர் நாடுகிறார்கள், விரும்புகிறார்கள். எனக்கு லியுத்ஃபியூ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம், அல்லாஹ்வுடைய ஒளியை வாய் கொண்டு ஊதி அணைக்கலாம் என்று நினைக்கிறார்கள்.
வல்லாஹு முதிம நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். காஃபிர்கள் இறை மறுப்பாளர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் இந்த ஒளியை பூர்த்தியாக்கி வைப்பான். ஏனென்றால் ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன் அப்படிங்கிறான். அந்த வசனத்தை அறுபத்தொன்னாம் அத்தியாயம் நீங்க ஏழு எட்டு ஒன்பதை படிச்சு பாருங்க. அவன்தான் சத்திய மார்க்கத்தை, அதாவது அவன்தான் தம்முடைய தூதரை சத்திய மார்க்கத்துடனும் நேர்வழியுடனும் பெறச் செய்தான். நிராகரிப்பவர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பரிபூரணமாக்கி வைப்பான். முதிம்ம நூறுஹி வலவ் கரிகள் காஃபிரூன். சரிதானா? அப்ப இன்றைக்கு எவ்வளவோ போராட்டங்கள் மத்தியில் முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சகோதரர்களை, கண்ணீர் வடிக்கக்கூடிய விஷயம். ஆகவே இன்றைக்கு சகோதரர் வந்து இந்த அளவுக்கு பைபிளை ஆராய்ச்சி செய்து ஒரு முரண்பாடுகளையும் அதில் இருக்கக்கூடிய செய்திகளையும் செய்கிறார்கள் சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. அதுக்கெல்லாம் பொறுமை வேணும். இன்றைக்கு பத்து பாஸ்டர்மாரோ பத்து கிறிஸ்தவர்களோ நிறைய வந்திருந்தா they will understand. புரிஞ்சா உங்களுக்கு? நமக்கு என்ன, இஸ்லாமிய சகோதரர்களுக்கு பைபிள் தெரியாது, உங்களுக்காக அல்ல. அதாவது கிறிஸ்தவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் சொல்ல வர ஒரு வசனத்தை கூட நினைக்கிறேன். அல்லதீன ஆத்தைநாஹுமுல் கிதாப யரிஃபூனஹு கமா யரிஃபூன அப்னாஹும். விளங்குதா? யாருக்கு வேதங்களை கொடுத்தோமோ அவர்கள் தங்களுடைய சொந்த பிள்ளைகளை சந்தேகமில்லாமல் அறிவதை போன்று இந்த நபியையும் இந்த வேதத்தையும் அறிந்து கொள்வார்கள். அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் ஃபஹும் லா யுமினூன். யாரு தங்களுக்கு தாங்களை நஷ்டம் விளைத்துக் கொண்டார்களோ அவர் ஒருபோதும் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். நஷ்டவாளிகளை தவிர மற்ற எல்லோரும் நம்பிக்கை கொள்வார்கள். அன்புக்குரியவர்களே, ஆகவே தான் இந்த முரண்பாடுகளை சகோதரர் சகோதரர் சொல்லும் பொழுது நான் ஆச்சரியப்படுகிறேன். நான் கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. நான் ஒரு ஒரு ரிசர்ச் தான். நான் குரானை பொய்யாக்க வேண்டும் படித்தேன். அவங்களுக்கு இஸ்லாத்தில் வந்து விரும்பி வரல. இந்த குரான் இறைவனுடைய வேதமா என்று உலகத்தில் எத்தனையோ மக்கள் ஆய்வு செய்கிறார்கள். அதில் நான் நான் ஒருவன் தான். எனக்கு ரெண்டு கன்னத்தில் ரெண்டு அடி. அஃபலா எததப்பரு குரான வலவுக்கான மின்னிந்தில்லாஹி மின்னிந்தி கைரில்லாஹி ல வஜது ஃபீ இக்திலாஃபன் கசீரா. இந்த குரான் அல்லாஹு படைத்த இறைவனிடமிருந்து வந்ததை வராமல் வேறே மக்களிடமிருந்து வந்திருக்குமேனால் அதிகமான முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். புரிஞ்சா? இதான் முரண்பாடு. ரெண்டாவது சொல்கிறான், அஃபலா எததப்பரு குரான அம்மலா குலுபின் அக்ஃபாலுஹா. இந்த குரானை இவர்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? இதை எங்களை என்ன பூட்டா போட்டுன்னு கேட்கிறான். சிந்திக்கணும். இந்த குரான்ல எங்கேயாவது ஒரு குறை இருக்கான்னு ஆராய்ச்சி எத்தனை பத்து பதினஞ்சு வருடமா ஆய்வு பண்ணக்கூடிய தெரியுமா உங்களுக்கு?
இரவும் பகலுமாக ஆய்வு பண்ணக்கூடிய. ஆகவே முரண்பாடுல சகோதரர்களே, இது அல்லாஹ்வுடைய வேதம், கிதாப் அல்லாஹ். இத குரான் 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 அதல்ல, இது கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம். இது அப்படி அல்ல. இது தனிப்பட்ட மக்களுடைய கருத்துக்கள், அக்கார்டிங் the writings. அற்ப கிரயத்திற்காக தங்களுடைய கரங்களாலே ஒரு நூலை எழுதி வைத்துக் கொண்டு ஹாதா மின் இந்தில்லாஹ் என்று சொல்லக்கூடிய புத்தகங்கள். ஆகவே நல்ல நோட்டும் கள்ள நோட்டும் இருக்கு தெரியுமா? நினைச்சு பாருங்க, பத்தாயிரம் ரூபாய் நீங்க எண்ணி கொடுக்குறீங்க, அதுல கவர்னருக்கு ஒப்பு இருக்கா நீங்க பாப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. ஆனா பார்த்தா கள்ள நோட்டு. கவர்னருக்கு ஒப்பு இல்லைன்னு சொன்னா அது கள்ள நோட்டு. ரெண்டும் பார்த்தா நல்ல நோட்டு கள்ள நோட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். காரணம் என்ன? புது புது நோட்டு, ஆனால் கவர்னருக்கு ஒப்பு இல்லை. அதே மாதிரி தான் இதுல இறைவனுடைய ஒப்பு கிடையாது. இது தனிப்பட்ட மக்களுடைய கருத்துக்களும் வரலாறுகளும் சம்பவங்களும் வேதத்தினுடைய சில பகுதிகளும் மறக்க முடியாது இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே உண்மையான இந்த வேதத்தை பின்பற்றி உலகத்தின் படைத்த இறைவனை சென்றடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தருவானாக என்று பிரார்த்தித்து நான் நிறைவு செய்கின்றேன். வாகிர் தாவா நம் ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ்.